ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச அட்டகாசமான சாம்பார் தான். எங்கள் வீட்டில் எப்படி சாம்பார் வைப்பேன் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் எப்படி சாம்பார் வச்சுருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். எல்லாருமே வீடியோ பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன காய்கறிகள் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்துடலாம். வெண்டைக்காய், பூண்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லிக்கீரை எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து காய்கறிகள்னு பார்த்தா நான் சவுச்சோ, முள்ளங்கி தண்ணி ஐட்டம் ரெண்டுமே அது சேர்க்கறதுனால தண்ணி வந்து சாம்பாருக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க, இல்லை தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, பீன்ஸ், அப்புறம் சவுச்சோ. இதான் காய்கறி. காய்கறி வந்து நான் எப்போதுமே வாங்கிட்டு வந்த அன்னைக்கே சாம்பார் செஞ்சிருவேன். அப்போ தான் சாம்பார் சூப்பராக இருக்கும். புளி வந்து எலுமிச்சப்பழ, சின்ன எலுமிச்சப்பழ அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். துவரம் பருப்பு வந்து 125 ml எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு 2 விசில் விட்டுட்டேன். இந்த மாதிரி துவரம் பருப்பு நல்லா குழஞ்சி இருக்கணும். அப்புறம் என்னென்ன எடுத்து மசாலா வச்சுருக்கேன்னு பார்த்தலாம். பெருங்காயத்தூள், சாம்பார் பொடி, மஞ்சத்தூள், அப்புறம் தாளிக்கிறதுக்கு ஜீரகம், கடுகு, உளுத்தம்பருப்பு. இவ்வளோ தான் மசாலாவே, வேறு எந்த மசாலாவும் சேர்த்துக்க போகிறது இல்லை. மாங்காய் சேர்த்துக்கிறதுனால புளி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன், இதை அரைச்சிட்டு சேர்த்துக்க போகிறோம். இதான் தேவையான பொருட்கள். ஒரு சாம்பார் வைக்கிற பாத்திரத்தில் வந்து காய்கறிகளை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். கத்திரிக்காய், கேரட், முள்ளங்கி, அப்புறம் பீன்ஸு, உருளைக்கிழங்கு, சவுச்சவெல்லாம் சேர்த்துட்டு முருங்கைக்காவும் வெண்டைக்காவும் மட்டும் நான் வச்சுட்டேன். வெங்காய தக்காளி எல்லாமே சேர்த்துட்டேன். முருங்கைக்காய் வந்து கொஞ்சம் காய்கறிகள் கொதி வந்ததுக்கு அப்புறம் முருங்கைக்காய் சேர்த்துக்க போகிறோம். வெண்டைக்காய் வந்து நம்ம தாளிப்பு கொடுப்போம்ல, அப்போ வெண்டைக்காய் சேர்த்துக்க போகிறோம். வெண்டைக்காய் எடுத்து வச்சுட்டேன். எல்லா காய்கறியும் சேர்த்தாச்சு. வெண்டைக்காய் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். இப்போது காய்கறி வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நான் 2-2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். காய்கறி வந்து நனையிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா முள்ளங்கியும் சவுச்சவும் சேர்த்துருக்கிறதுனால, ஏன்னா இந்த அளவுக்கு சேர்க்கிற போது கரெக்டான பதத்தில் கரெக்டாக காய்கறி வந்து கரெக்டாக இருக்கும். இப்போது மசாலா சேர்த்துடலாம். சாம்பார் பொடியும் மஞ்சத்தூளும் எடுத்து வச்சுருக்கிறத சேர்த்துட்டு உப்பு எந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உப்பு மட்டும் இல்லைங்க, எந்த ரெசிபி செஞ்சாலுமே நீங்கள் எந்த அளவுக்கு காரம், உப்பு, புளிப்பு சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்ச சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் இந்த அளவுக்கு தான் சாப்பிடுவோம், அதனால இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நல்ல கொதி வந்ததுக்கு அப்புறம் முருங்கைக்காவை சேர்த்துக்கலாம். நல்ல கொதி வந்திருக்கு, பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காவை சேர்த்து நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து விட்டுறலாம்.
காய்கறிகள் வந்து நல்லா முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு வெந்து இருக்குன்ட்டு. இப்போ வந்து துவரம்பருப்பு விசில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கோம்ல, இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். துவரம்பருப்பு சேர்த்து இந்த மாதிரி கொதி வர ஸ்டேஜில் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை சேர்த்துக்கிறேன். நான் தேங்காய் வந்து ரொம்ப நைஸாக அரைக்கலை, கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். ஏன்னா சாம்பாருக்கு நான் எப்போதுமே வந்து தேங்காய் வந்து கொர கொரப்பாக அரைச்சி தான் சேர்த்துக்குவேன். இல்லைன்னா தேங்காய் திருவி கூட சேர்த்துக்கலாம், அது இன்னும் செம்மையாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும் போதே சாம்பாரில் தெரியும் அந்த கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துருக்கிறது. நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காவை சேர்த்துக்கலாம். நான் மாங்காய் புளிப்பு அதிகமாக இருந்ததுனால நான் சாம்பாருக்கு புளி சேர்த்துக்கல, எடுத்து வச்ச புளியை வச்சுட்டேன். நீங்கள் மாங்காய் சேர்த்தும் நல்ல சாம்பார் வந்து புளிப்பாக சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுருக்கிற புளியை கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நான் புளி சேர்த்துக்கல, எனக்கு மாங்காய் புளிப்பே கரெக்டாக இருந்துச்சு. நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். காய்கறிலாம் சூப்பராக வெந்து சரியான கலரில் உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். நான் அரை டேபிள் ஸ்பூன் நெய், அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ரெண்டும் நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் சேர்த்துட்டு தாளிச்சுக்கலாம். கடுகு இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற ஜீரகத்தை சேர்த்துட்டு காஞ்ச மிளகா நல்ல பெரிய மிளகாவாக ஒன்று கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை 2 கொத்து எடுத்து வச்சுருக்கிறதையும் உருவி சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்ததுக்கு அப்புறம் வெண்டிக்காவை எடுத்து சேர்த்துக்கணும். நான் வெண்டிக்காவை இதில் தாளிக்க மறந்துட்டேன், திரும்ப தான் எண்ணெயில் தாளித்து சாம்பாரில் சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு வெண்டிக்காய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்ததும் சாம்பாரில் தாளிப்பை கொட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், வெண்டிக்காவை கருவேப்பிலை சேர்த்ததும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. நான் அதுக்கப்புறம் தாளித்து ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். நிஜமாக சொல்கிறேங்க, காய்கறிகள் மட்டும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் போதும். உங்களுக்கு எந்த காய்கறி பிடிச்சிருக்கோ சேர்த்துக்கோங்க. ஆனால் மெத்தட் இது மட்டும்தான். சாம்பார் பொடி, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் இருந்தால் போதும். அவ்வளோ அட்டகாசமான சூப்பரான சாம்பார் கண்டிப்பாக நீங்களும் செய்யலாம். பிகினர்ஸ்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு பிடிச்ச மல்லிக்கீரை அழகாக மேலோரமாக தூவி விட்டுட்டா அட்டகாசமான சாம்பார் செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. பார்க்கறதுக்கு மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்குமே செம்மையாக இருந்துச்சு. எப்போதுமே சரி, காய்கறி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போது நீங்கள் சாம்பார் வைங்க, அந்த கலரும் டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். சூப்பரான சாம்பார் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பார்த்ததற்கு நன்றி.